இங்கே குடியிருக்கும் என் குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கும் எழுத்தாளர் சங்கத்தின் தலைவர் செயலாளர் பொருளாளர் மேலும் உள்ள அத்தனை நல்லுலங்களுக்கும் பத்திரிகையாளர் நண்பர்களுக்கும் இன்டர்நெட்டை சேர்ந்த அன்பு சகோதரிக்கும் இந்த இடத்தை வழங்கியிருப்பவர்களுக்கும் என்னுடைய வணக்கங்களை கூறி அண்ணன் மகேந்திரன் அவர்களோடு நான் பழகியிருக்கிறேன் ஆனால் அவரோடு அவருடைய படங்களில் நான் நடித்ததில்லை எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கிறதுக்குன்னா அவர் பையன் மூலியமாக தான் எனக்கு நல்ல அறிமுகம் அண்ணன் மகேந்திரன் அவர்கள் அவர் மகன் எங்களுடைய படத்துக்கு வசனம் எழுதுவதாக இருந்தது ஒரு காமெடி ட்ராக் மட்டும் அது எழுதி திரு சொல்லியிருந்தவர் அதனால் எனக்கு பழக்கம் ஏற்பட்டது பட் எனக்கு மகேந்திரன் என்ன நான் ஒரு பிசுராந்தையாக இருக்காதில்ல அவருக்கு என்ன தெரியும் எனக்கு அவரை திருவான்ணா ரெண்டு பேரும் அவ்வளோவா சந்தித்ததில்லை அதனால் சொல்கிறேன் பிசுராந்தையாக இருக்காதில் அவர் எடுத்த எல்லாம் ஒரு ஒரு பத்து பத்து வாட்டி பார்த்துருப்பேன் அந்தளவுக்கு அற்புதமான படங்கள் அதாவது ஆர்ட் ஃபில்ம்னு சொல்லுவாங்களே அந்த ரேஞ்சுக்கு போவார் ஸ்லோவாக போகிற மாதிரி தெரியும் ஆனால் டென்ஷனாக இருக்கும் அந்த படம் அற்புதமான படம் இனி ஒரு உதிரி புகழ்வு வரவே வராது யாரும் ட்ரை கூட பண்ண முடியாது அந்த அளவுக்கு அவருடைய உயிர் உடல் எல்லாத்தையும் போட்டிருந்தார் அந்த குடும்பத்திற்கு என்னுடைய அந்த அனுதாபம் வேலை வண்டன மகேந்திரன் நினைவாஞ்சியில் எனக்கு என்ன சகோதரன் ஜே கே ரிதீஷ் அவர்கள் இறந்து அங்கே இருந்து வந்தேன் அது வேறு மன உறுத்தலாக இருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நினைவாஞ்சலி இன்னும் என்ன என்னை சோகத்தில் எதுவுமே அழுத்தாது எங்கள் அப்பா சாகும்போது கூட நான் சோகத்தில் இல்லை வருத்தத்தில் தான் என்ன அதே மாதிரி என்னுடைய தாய் இறந்தது மட்டும்தான் எனக்கு ரொம்ப பாதிப்பு ஏற்பட்டுச்சு எனக்கு அதை அதே போல் மகேந்திரனுடைய மறைவு வந்து நிச்சயமாக சினிமா உலகத்தில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அந்தளவுக்கு நல்ல ஒரு அற்புதமான ஒரு வழி ஒரே ஒரு தடவை இப்போ நேராக பேசினேன் எதுக்குன்னா அவர் வில்லனாக நடித்தார் ஒரு படத்தில் இப்போ கூட சொன்னவங்க கூட அவர் நடிகர்னு சொல்ல மறந்துட்டாங்க அவர் நடிகராக வில்லனாக வந்தார் அதை நான் சொன்னேன் அவர்கிட்ட விளையாட்டேன் எப்படின்னது அமைதியாக இருந்துக்கிட்டு எனக்கு ஒரு பெரிய பாடம் என்னென்னா நான் கற்றுக்கிட்டேன் அவர்கிட்ட ஓஹோ வில்லன்னா இந்த காமா ஒன்றுமே செய்யாத மாதிரி இருந்தாலும் வில்லன் பண்ணலான்னு அந்த அளவுக்கு அற்புதமாக நடித்த கண்பித்தவர் ஏன்னா அந்த உள் வாங்கி கொண்டு செய்யக்கூடிய அண்ணன் மகேந்தன் அவருக்கு அவருடைய குடும்பத்தாருக்கும் ஜானவர்களுக்கும் என்னுடைய அந்த அனுதாபங்களை தெரிவித்து இதை ஏற்பாடு செய்திருக்கும் நம்முடைய ரைட்டர்ஸ் அசோசியேஷன் எல்லோரும் வந்திருக்கணும் இதில் அதில் ஒன்றும் தப்பு கிடையாது ஏன்னால் எப்பவுமே சினிமா மட்டும் காலாட்டிக்கிட்டே இருக்கணும் இல்லைன்னா செத்து போயிட்டான்னு சொல்லிட்டு ஆழ மாற்றிடுவாங்கன்னு சொல்லுவாங்க அதே போல் இல்லாமல் எல்லோரும் வந்திருக்காங்க பெரிய பெரிய ஆட்கள்லாம் வந்திருக்கீங்க எல்லோருக்கும் என்னுடைய வார்த்தை தெரிவித்து அந்த எழுத்தாளர் சங்கத்துக்கு இந்த முயற்சிக்கு என்னுடைய முழு ஆதரவை தெரிவித்து இந்த ஆழ்ந்த அனுதை தெரிவித்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா பிளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க